சதா கல்பவருக்ஷஸ்ய தஸ்யாதிமூலே பவத்பாவ புத்தியா சபர்யாதி சேவாம் ருணாம் குருவதாம் புக்தி முக்தி பிரதந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விகார புத்தாண்டு வருஷ ப பலன்கள் நாம் பார்த்து வருகிறோம். இந்த வருஷம் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்குன்ற வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வருகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் எவ்வாறு அமையும், இந்த புத்தாண்டு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறது, அவங்க எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் இருக்கிறதா இல்லையா, எதிர்பார்க்கக்கூடிய தொழிலில் ஒரு மிகுந்த முன்னேற்றம் இருக்கிறதா இல்லை, பண விரயம் ஆகுமா செலவு ஆகுமா, ஒரு பயத்தில் தான் அவங்க இருப்பாங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு குரு பயிற்சி, ஒரு சனி பயிற்சி, ஒரு ராகு கேது பயிற்சி, தினப்பலனே தொடர்ந்து பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி வரும்போது இந்த மிகுந்த பெ இந்த வருஷ புத்தாண்டினுடைய பலாபலன்கள் நிச்சயமாக அவங்க பார்த்து விரும்புவார்கள். அது என்ன காரணம், இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும், தமிழ் புத்தாண்டு வருஷம் எப்படி இருக்குது, இந்த பலாபலன்கள் எப்படி நடக்கும், இந்த சித்திரையிலேருந்து பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அடுத்து பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபது வரை எப்படி இருக்குன்ற ஒரு ஆவலோடு அவங்க காத்துட்ருப்பாங்க. ஆக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து கோச்சார ரீதியாக ஜென்மத்தில், அதாவது வந்து இப்போ விரயத்தில் வந்திருக்கிறாரு. விரய குரு வந்து நல்ல நல்ல நிலை இல்லை, குரு பகவானுக்கு வந்து நல்ல நிலை இல்லை. விரயம் சுப விரயம், ஏன்னா குரு முதன்மையான சுபக்கிரகம், அதனால சுப விரயம் பண்ணுவார். கல்யாணங்களே இல்லை மற்ற வீடுகளை வீடுகளுக்கு சுபம் பண்ணுறது மாதிரி விரைய செலவுகளை பண்ணுறது நல்லது. அவங்க அப்படி இல்லாமல் அது பேங்க்லேயோ அல்லது மற்றவர்களுக்கு அந்த பணம் கொடுத்த பணம் போய் லாக் ஆயிரும் வராது. கோர்ட்டு கொழுக்கள் வழக்கில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் பயங்கரமான குழப்பம், ஒரு தேக்க நிலை உண்டாகும். ப்ரமோஷன்ஸ் வந்து எதிர்பார்த்த நேரத்தை முட்டுக்கட்டை ஆகிவிடும். எந்த விதமான வெளிநாட்டு முயற்சிகளை ஒரு விசேஷமான நன்மை தராது. தொழிலுக்கு ஸ்தானாதிபதி புதன் வந்து வலிமையான நிலையில் இருந்தால் சுய ஜாதகத்தில் மகத்தான நிலை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் அவங்களுக்கு இப்போது சமீப காலத்தில் நமக்கு யோக நிலையில் இல்லாத காரணத்தினால் அவங்களுக்கு இந்த விரய பாவத்தில் வந்து விரயத்தில் வந்து குரு வரும்போது எல்லா வகையான விரயங்களை கட்டுக்கடங்காத செலவுகள் அள்ளித்தரதில் எந்த விதமான ஐயும் இல்லை. ஆக பிள்ளைங்களை படிப்புக்காக திடீர்னு வந்து மகன் படிப்புக்காக ஏதோ ஒரு காலேஜில் பணம் கட்டுவாங்க. திடீர்னு அந்த பையன் படிக்க மாட்டேன்னுவான், அந்த பணம் அவங்க தரமாட்டாங்க, பணம் போயிடுச்சு. இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத விரை செலவுகளை, கட்டுக்கடங்காத பிரச்சனைகள், தொழில் ரீதியான தடைகள் மட்டும் இல்லாமல் ஜென்மத்திலேயே வந்து ஒரு கேத்தும் சனி உட்காந்துருக்குது. ஆக ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால தான் ஊனம் பண்ணும், இல்லை நோய் நொடிகள் பண்ணும், பிறக்க போகிறது குழந்தைகளுக்கு தொந்தரவு கொடுக்கும், இல்லை மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகளை பிறப்பாங்க, இல்லை இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நம்ம ரொம்ப மிகுந்த ஜாகிரதையுடன் செயல்பட வேண்டிய அவசியமாகிறது. குரு பகவானோட அருளை தேடி செல்ல வேண்டும்.
பத்து கூடி புத பகவான் வலிமையான நிலையில் இருந்தால் தொழில் மகத்தான் நல்ல நிலை. ஆனால் புது புது முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை நல்ல ஒரு, ஏன்னா அந்த காலகட்டம் வரை இந்த விரை குரு என்றது இருக்கிறது. அதுக்கப்புறம் குரு பயிற்சி மாறும்போது விசேஷமான நன்மைகள் அவங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக நேயர்களே, அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சனி பயிற்சி மாறுறதுனால அந்த காலகட்டம் வரை சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறது அவங்களுக்கு ஜென்மத்தில் வந்து நன்மை தராது. அதுக்கப்புறம் சனி வந்து விசேஷமான யோக நிலை மகரத்தில் சனி பயிற்சி ஆடுறதுனால தான் மகத்தான நன்மைகளை தரும். ஆக இப்போ வந்து ஏழரை பிடிலசி இருக்கின்ற தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மோசமாக இருக்கிறதால எந்த விதமான முயற்சிகளும் மேற்கொள்ள வேண்டாம். தொழிலில் புது புது முயற்சிகள் மூலமாக பணம் லாஸ் ஆகிடும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் எல்லா விஷயங்களும் நம்ம கண்ணு முன்னே தோன்றி மறையும், காணல் நீர் போல மறைந்து விடும். ஆக எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைய வேண்டாம். தயவு செஞ்சு புது முயற்சிகளை செஞ்சு வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பேங்க்கில் திடீர்னு வந்து லோன் போக வேண்டாம். எந்த காரியம் எடுத்தாலும் கடைசி நேரத்தில் தடங்களாகிவிடும். ஆக இந்த காலகட்டத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் தனுசு ராசி அன்பர்கள் செயல்படுவது என்பது, நிதானமாக விஷயங்களை கையாளுவது என்பது சிறப்பானதாகும். சர்வே ஜனா சுகினோ பவந்து.